الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சங்கைக்குரிய ரமலான் மாதத்தினுடைய ஆறாவது நோன்பையும் ஏழாவது நாளினுடைய தராவி தொழுகையும் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் தொழுத நம்முடைய தொழுகைகளையும் நாம் வைத்த நம்முடைய நோன்புகளையும் இந்த நோன்பிலே நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட நம்முடைய எல்லா துஆக்களையும் பரிபூரணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட இறை வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் நரகத்தினுடைய சில நிலைகளை பற்றியும் நரகவாதிகளுடைய சில நிலைகளை பற்றியும் அல்லாஹ் பேசுகின்றான். நேற்று நாம பயான்ல பார்த்தோம். நேற்று பார்த்த பயான்ல நேற்று ஓதப்பட்ட அந்த இறை வசனத்துல அல்லாஹ் எதை கூறினான் என்று சொன்னால், சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் பேசினான். அந்த சொர்க்கத்துல யாருக்கெல்லாம் அல்லாஹ் இடம் அளிப்பான், அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த கடைசி மனிதருடைய நிலை என்ன என்பதை பற்றி நேற்றைய வசனம் வந்தது. இன்றைய வசனத்துல அல்லாஹ் நரகத்தை பற்றியும் நரகவாசிகளுடைய சில நிலைகளை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காண்பித்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட அந்த இறை வசனத்தினுடைய அந்த அத்தியாயத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொன்னா அல் அஹராப், அஹராப் வாசிகள் என்பதாக சொல்லப்படும். இந்த அஹராப் வாசிகள்ங்கிறவங்க யார் அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த அஹராப் வாசிகள் என்பவர்கள் நன்மையும் செஞ்சிருப்பாங்க, நன்மைக்கு ஈக்குவலா அவங்க பாவமும் செஞ்சிருப்பாங்க. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, நன்மை செய்த காரணத்திற்காக வேண்டி அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு தகுதி இருக்கு அவங்களுக்கு. ஆனா அந்த நன்மைக்கு ஈக்குவலா அவங்கள்ட்ட பாவமும் இருக்கின்ற காரணத்தினால், அந்த பாவத்தின் காரணத்தினால் சொர்க்கத்திற்கு அவர்கள் செல்லாமல் அல்லாஹ் அந்த அவர்களை தடுத்து வச்சிருப்பான். அவங்க செஞ்ச அந்த நன்மை சொர்க்கத்திற்கு போகக்கூடிய ஒரு தகுதியை கொடுத்தாலும் அவங்க செஞ்ச பாவம் சொர்க்கம் போறதுக்கு அவங்களுக்கு தடையா இருக்கு. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, இந்த ஆராப் வாசிகளை அல்லாஹ் சொர்க்கத்துக்கும் அனுப்ப மாட்டான், நரகத்துக்கும் அனுப்ப மாட்டான். வேற எங்க அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் நடுவுல ஒரு பெரிய ஒரு சுவர் ஒண்ணு அல்லாஹ் எழுப்பி வைத்திருப்பான். அந்த செவற்றின் மீது இவர்கள் இருப்பார்கள். இவங்களுக்கு தான் ஆராப் வாசிகள் என்பதாக பெயர். அவங்க பேர்ல தான், அந்த ஆராப் வாசிகளுடைய பேர்ல தான் இங்கு ஓதப்பட்ட அத்தியாயமே இருக்கு. இப்ப இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் நடுவுல இவங்க அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால இவங்க சொர்க்கவாதிகளையும் பார்ப்பாங்க, நரகவாதிகளையும் பார்ப்பாங்க. அப்ப சொர்க்கவாதிகளை பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன செய்வாங்க? மனம் மகிழ்ந்து இருப்பார்கள். அவர்களுடைய பார்வை நரகவாதிகளின் பக்கம் திருப்பப்பட்டால், அல்லாஹ் சொல்றான், அவர்களுடைய பார்வை நரகவாதிகளின் பக்கம் திருப்பப்பட்டால் அந்த நரகவாதிகளுடைய அந்த சப்தங்கள், அந்த கதறல்களை பார்த்துட்டு அவங்க பயந்து நடுங்கி போய் அவங்க அங்கேயே அல்லாஹ்ட்ட கேட்பாங்களா, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன், இறைவா இந்த இழிவான கூட்டத்தார்களோடு நீ எங்களை சேர்த்து விடாதே என்பதாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய இறைவசனத்தின் மூலமாக இன்று ஓதப்பட்ட அந்த வசனத்தின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன் என்று சொல்லக்கூடிய இந்த துவா இருக்குது. இந்த துவா மிகவும் அற்புதமான இந்த துவாவை எந்த அடியார் ஓதுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சகல விதமான பிரச்சனை என்று அல்லாஹ் பாதுகாப்பு அளிக்கிறான். இன்னும் சொல்ல போனால் இந்த துவா இரு உலகத்திலுமே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும். நல்லவர்களோடும் இறை நம்பிக்கையாளர்களோடும் உண்மையாளர்களோடும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்கு. அதனாலதான் நரகவாதிகளுடைய கதறுகளை சப்தங்களை பார்த்த உடனே அவங்க கேட்பாங்க, இந்த இழிவான கூட்டத்தோடு எங்களை நீ சேர்க்கிறாதே யா அல்லாஹ் என்று அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவின் காரணத்தினால் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான், சொர்க்கத்தில் நுழைய வைப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அந்த நரகவாதிகள் எப்படி, அவர்களுடைய தாகம் எப்படி இருக்கும். அருமையான சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில நமக்கு தண்ணீர் என்பது ஒரு மிகவும் அத்தியாவசியமான ஒரு ஒன்று. தண்ணீர் என்பது அத்தியாவசியமான ஒன்று. ஒரு மனிதன் சாப்பிடாம கூட மருத்துவ ரீதியாக இன்றைய மருத்துவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் சாப்பிடாமலே ஒரு வாரம் இருக்க முடியும். எதுவுமே சாப்பிடாம, உணவுக்கு வயிற்றுக்கு உணவே கொடுக்காமல் ஒரு வாரம் வரை என்ன செய்ய முடியும்? உயிர் வாழக்கூடிய அளவிற்கு உடலில் ஒரு ஆற்றல் எல்லாம் வச்சிருக்கிறான். ஆனால் தண்ணீர் அருந்தாமல், தண்ணீர் குடிக்காமல் ஒரு மனிதனால் இருக்க முடியாது. அப்ப தாகம் என்பது அந்த தாகம் எடுக்கக்கூடிய நேரத்தில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் இருக்குது, இது அல்லாஹ்வினுடைய பொக்கிஷம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனாலதான் நீங்க ஒழு செய்யும் பொழுது தண்ணீரை வீண் விரயம் செய்யாதீர்கள். தண்ணீர் என்பது அல்லாஹ்வுடைய அற்கொடை என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒழு செய்யும் போது கூட தண்ணீர் என்ன செய்யக்கூடாது? வீண் விரயம் செய்யக்கூடாது. ஓடக்கூடிய நீரில் நீங்கள் ஒழு செய்தாலும் தண்ணீரை வீண் விரயம் செய்யாதீங்க. ஓடக்கூடிய நீர், ஒரு வாய்க்கால தண்ணி ஓடிக்கிட்டே இருக்க, அந்த தண்ணீரில் ஒழு செய்தாலும் கூட அந்த தண்ணீரை வீண்வரையும் செய்யக்கூடாது. தண்ணீரை வீண்வரையும் செய்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அது அல்லாஹ்வுக்கு மனிதர்களிடத்துல பிடிக்காத ஒரு குணம்.
அல்லாஹ் என்ன குணம் அப்படின்னு சொன்னா வீண் விரயம் செய்வது. உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீங்கிறான். உணவை வீண் விரயம் செய்வது, அதிலும் குறிப்பாக தண்ணீரை வீண் விரயம் செய்வது ரொம்ப அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல். அப்போ இந்த நரகவாதிகளுடைய தாகத்தை தான் அல்லாஹ் இந்த வந்து ஓதப்பட்ட வசனத்துல சொல்றான். வனாதா சஹாபன்னார் அசஹாபல் ஜன்னா. அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகள் எல்லாம் அந்த சொர்க்கவாதிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். அப்ப அந்த நரகவாதிகள் அந்த சொர்க்கவாதிகளை பார்த்து வனாதா சஹாபன்னார் யா சஹாபல் ஜன்னா, ஓ நரகத்தில் இருக்கக்கூடிய ஓ சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கவாதிகளே, அன் அஃபீது அலைனா மினல் மாயி, எனக்கு கொஞ்சோண்டு தண்ணி கொடுக்குறீங்களா, எங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்குது, எங்களுக்கு தண்ணி தரீங்களா என்பதாக அவர்கள் கேட்பார்கள். சொர்க்கவாதிகளை பார்த்து அந்த நரகவாதிகள் கேட்பார்கள், அன் அஃபீது அலைனா மினல் மாயி, எங்களுக்கு கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்களே, ரொம்ப தாகமாக இருக்கிறது என்பதாக அந்த நரகவாதிகள் கேட்பாங்க. சொர்க்கவாதிகள் அவர்களை பார்த்தவாற இருப்பார்கள். அடுத்து நரகவாதியை கேட்பாங்க, அவ் மிம்மா ரஸக்கக்குமுல்லா, தண்ணீர் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதுல இருந்து ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு கொடுங்க, ஏதாவது கொடுங்க, ஏதாவது ஒண்ணு கொடுங்க. சொர்க்கத்துல அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவோ கொடுத்திருப்பாங்க, அதுல இருந்து எங்களுக்கு ஏதாவது ஒன்றை நீங்கள் கொடுங்கள் என்பதாக அந்த நரகவாதிகள் தண்ணீர் தாகத்தால் துடித்தவர்களாக பசியின் வாட்டத்தின் காரணமாக எதையாவது தாருங்கள் தாருங்கள் என்ற கதறக்கூடிய நிலை அந்த நரகவாதிகளுக்கு இருக்கும். அல்லாஹு தாலா அந்த நரகத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அடுத்து அந்த நரகவாதிகளை பார்த்து சொர்க்கவாதிகள் சொல்லுவாங்களா, காலு இன்னல்லாஹ் ஹர்ரமஹுமா, அல்லாஹ் உங்களுக்கு இதை ஹராமாக்கிட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து உங்களுக்கு நாங்க தண்ணீர் கொடுக்கிறதோ, இங்கிருந்து நான் உங்களுக்கு எதையுமே கொடுக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு இங்கிருந்து எதை வழங்குவதையும் உங்களுக்கு அல்லாஹ் தடையாக்கிட்டான். என்ன காரணம் தெரியுமா? காலு இன்னல்லாஹ் ஹர்ரமஹுமா அலல் கௌமில் காஃபிரீன். நீங்க அல்லாஹ்வை நிராகரிச்சீங்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீங்க நிராகரிச்சீங்களே, நிராகரிப்பாளர்களுக்கு இந்த சொர்க்கத்தில் இருந்து எதையுமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான், கொடுக்க கூடாது, கொடுப்பதை அல்லாஹ் ஹராமாக்கிட்டான் என்பதாக அந்த சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து சொல்லுவாங்க. வேடிக்கையாக விளையாட்டாக மார்க்கத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த ஆயத்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. இஸ்லாமிய சகோதரர்கள், நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மார்க்கத்தினுடைய கடமைகளை, மார்க்கத்தினுடைய கட்டளைகளை, தொழுகையை, இபாதத்துகளை இன்னைக்கு வேடிக்கையாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். தொடர்ந்து இதே வசனத்தில் அல்லாஹ் சொல்லி வர்றான், அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை நீங்கள் வேடிக்கையாக பார்க்கக்கூடாது. ஒருவர் தொழுவக்கூடிய அந்த இபாதத்தை, நோன்பை, ஜக்காத்தை அல்லாஹ் எதை கடமையாக கொடுத்திருக்கிறானோ அந்த கடமையை நீங்கள் வேடிக்கையாக பார்க்கக்கூடாது. அதை நீங்கள் விளையாட்டாக நிராகரிக்க கூடாது. விளையாட்டுக்கு கூட அதை நிராகரிக்க கூடாது. வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதான் நிலைமை. என்ன நிலைமை? நரகத்திலிருந்து தாக தண்ணீருக்கும் உணவுக்கும் கதறக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். சகோதரர்களே, இந்த உலகம் உங்களை ஏமாற்றிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகம் உங்களை ஏமாற்றும். ஆசையின் காரணமாக, பேராசையின் காரணமாக உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான உலகத்தினுடைய மோகத்தை சைத்தான் ஏற்படுத்தி விடுவான். ஆனால் இந்த உலகம் உங்களை ஏமாற்றி விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அல்லாஹ்வும் இந்த வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மீறினால் தண்டனை உடனடியாக கொடுக்கப்படும் என்பதற்கு ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் நமக்கு உதாரணமா சொல்கிறான். ஒரு சமுதாயமே அதுக்கு உதாரணமா இருக்கு. ஏன் தெரியுமா? நேரடியாக அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றவர்கள் அந்த சமுதாய மக்கள். அந்த நபிட்ட போய் சொன்னாங்க. யாரு இல்ல, நம்முடைய மூசா நபி தான். மூசா நபி அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையின் பக்கம் அந்த மக்களை அழைக்கும் பொழுது அந்த மக்கள் சொன்னாங்க, உன்னுடைய இறைவனை மூசாவே, உன்னுடைய இறைவனை எங்களுடைய இறைவனாக நாங்கள் என்ன வேண்டும் என்று சொன்னால் நாங்க கேட்பதெல்லாம் உன்னுடைய இறைவன் எங்களுக்கு கொடுப்பானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க என்ன கேட்கறீங்க நான் வாங்கி தரேன், இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுங்க அப்படின்னு மூசா நபி வாக்குறுதி கொடுத்தாங்க. அவங்க கேட்கிறதெல்லாம் ஹஜ்ரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள். என்ன கேட்டாங்க? நாங்க வேலைக்கெல்லாம் போக மாட்டோம், நாங்க உழைக்க மாட்டோம், எங்களுக்கு பசி வரும் பொழுது பசியை போக்கக்கூடிய உணவு வேணும், அதை உன்னுடைய மூசாவை உம்முடைய இறைவனிடத்திலிருந்து எங்களுக்கு நீங்க வாங்கி தரீங்களான்னு கேட்டாங்க. இல்லாட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி கேட்கிறாங்கடா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், ஒரு மரத்தினுடைய இலையை காண்பித்து மூசாவே அவங்களுக்கு பசி வரும் பொழுது அந்த இலையை பிச்சு நாக்குல சுவைச்சுக்க சொல்லுங்க, அவங்களுடைய பசி தீந்துரும். தான் ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை சுவைத்துக் கொள்வார்கள், பசி தீந்துரும். வேலை வெட்டிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, இபாதத் செஞ்சா போதும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். கொஞ்ச நாளைக்கு பின்னாடி நம்ம வீட்டுல சொல்றோம்ல, என்னடி எப்ப பார்த்தாலும் பருப்பு குழம்பு வச்சு சாவடிக்கிற, ஏதாச்சும் கறி கிரி செஞ்சு கொடு அப்படின்னு ஒரு கோபம் வந்துடும். வீட்டுல தொடர்ந்து பருப்பு குழம்பு புளி குழம்பா வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவே வச்சாலும் நமக்கு அதை சாப்பிட எத்தனை நாள் சாப்பிடுறோம், வேற ஏதாவது மாத்தி கொடுன்னு. இதே கதை அங்க ஏற்பட்டுச்சு. என்ன மூசாவை எப்ப பார்த்தாலும் அந்த இலைய போய் எடுத்து எடுத்து அதையே உணவு, எங்களுக்கு வேற ஏதாவது வேணும், எங்களுக்கு இன்னும் ருசியா வேணும், எங்களுக்கு இன்னும் நல்லா சிறப்பான உணவை உங்களுடைய இறைவன் வாங்கி கொடு, கறி வேணும், எங்களுக்கு மாமிசம் இறைச்சி நிறைந்த உணவு, நல்ல டேஸ்டான உணவு வேணும், கடிச்சு சாப்பிடுற மாதிரி உணவு வேணும். இது நாட்களை சுவைத்துக்கிறது தானே, எங்களுக்கு சலிச்சு போச்சு, எங்களுக்கு நல்லா கடிச்சு சாப்பிடணும், அப்படிப்பட்ட உணவு வேணும், வாங்கி கொடுங்க. அதையும் போய் அல்லாட்ட கேட்டாங்க, அதையும் அல்லாஹ் கொடுத்தான் அந்த மக்களுக்கு. மன்னவ் ஒ சல்வா அப்படின்னு சொல்லப்படுது அந்த உணவுனுடைய பெயர். வல்லா வானத்திலிருந்து இறக்கி வச்சான், அதையும் கொடுத்தான் அல்லாஹ். இதெல்லாம் சாப்பிட்டு விட்டு ஒழுங்கா அல்லாஹ் இபாதத் செஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பான் அல்லாஹ்? அவர்களை மேலோங்கி அல்லாஹ் வச்சிருப்பான். இதெல்லாம் சாப்பிட்டுவிட்டு அல்லாஹிற்கு மாறு செய்தார்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்தார்கள். அவர்களை பத்தி அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனத்துல சொல்றான், பலம்மா அத்தவு அம்மானுஹு அன்ஹு, எதை விட்டு அவர்கள் தடுக்கப்பட்டார்களோ. அல்லாஹ் சோதனை என்பதை தன்னுடைய அடியார்களுக்கு எப்படி வேணாலும் கொடுப்பான், எதுல வேணாலும் அல்லாஹ் கொடுப்பான். ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்தும் சோதனையை கொடுப்பான், ஒண்ணுமே இல்லாத சின்ன பிரச்சனையை கொடுத்து அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். பெரிய கஷ்டத்தை தாங்கிடுவாரு, ஆனா சின்ன கஷ்டத்தை என்ன செஞ்சிட முடியாது, தாங்க முடியாத அளவுக்கு ஒரு மன உளைச்சல் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதெல்லாம் சோதனை. அது மாதிரி அல்லாஹ் சோதனையை வழங்குவான். மூசா நபியினுடைய காலத்திற்கு பின்னாடி அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தான். என்ன சோதனை அப்படின்னு சொன்னா, சனிக்கிழமை யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க போக கூடாது.
அல்லாஹ் கொடுத்த கட்டளை, சனிக்கிழமை உங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க போக கூடாது. ஆனா சனிக்கிழமை தான் கடல்ல மீன்லாம் தலையை தூக்கிக்கிட்டு வெளியில நிற்கும். சனிக்கிழமை வலைய போட்டோம் அப்படின்னு சொன்னா மீனை அள்ளிட்டு வந்துட முடியும், அவ்வளவு மீன் கிடைக்கும் அந்த மக்களுக்கு. அன்னைக்கு அல்லாஹ் சொல்றான், யாரும் சனிக்கிழமை போக கூடாது. பலம்மா அத்தவு அம்மானுகு அணுகு, அன்னைக்கு அல்லாஹ் அவர்களை எதை விட்டு அவர்கள் தடுக்கப்பட்டார்களோ அதிலிருந்து அவர்கள் வரம்பு மீறினார்கள். அல்லாஹ் சனிக்கிழமை போக கூடாதுன்னு சொல்லி சொன்னா ஒரு கூட்டம் ஏத்துக்கிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. இருந்த கூட்டம் வேணாடா போக வேணாம், அல்லாஹ் தடுக்கிறான் என்பதாக எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ஒரு கூட்டம் அதை கேட்கல. இல்ல இல்ல, சனிக்கிழமை தான் மீன் வருது, சனிக்கிழமை தான் கடல்ல இருந்து மீன் எட்டி பார்க்குது. அது சைத்தான் என்ன செஞ்சுட்டானா, இவனுங்களை கடலுக்குள்ள வர வைக்கணுங்கிறதுக்காக வேண்டிய மீன்லாம் நல்லா வெட்டி எட்டி பார்த்து கூப்பிடுற மாதிரியே இருந்திருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை சைத்தான் உருவாக்குவான். நாம தொழுகைக்காக வேண்டி கிளம்பி வருவோம், வேற ஒரு திசையை சைத்தான் திருப்புவான். திருப்பி என்ன செஞ்சிடும், அந்த நேரம் தொழுகையே ஒண்ணும் இல்லாம போயிடும். இந்த மாதிரி நிறைய நடக்கும். அதே மாதிரி அந்த மக்கள் கடலை பாக்குறான், மீன்லாம் அப்படியே துள்ளி துள்ளி நிக்குது கூப்பிடுற மாதிரியே. அந்த கூட்டம் என்ன செஞ்சிச்சு, மீன் பிடிக்க போயிடுச்சு. பலம்மா அத்தவு அம்மா அணுகு அணுகு, எதை விட்டு அவர்கள் தடுக்கப்பட்டார்களோ அதிலிருந்து அவர்கள் வரம்பு மீறிய பொழுது அல்லாஹ் அந்த மக்களை என்ன தெரியுமா செஞ்சான், குல்லா லஹும் கூனு கிரதத்தன் காசியீன், அவர்களை நோக்கி நீங்கள் இழிவடைந்த குரங்குகளாக மாறுங்கள் என்பதாக அந்த மனிதர்களை அனைவர்களையும் அல்லாஹ் குரங்குகளாக மாற்றினான். கடலுக்குள் போகும்போது மனிதர்களாக போனவர்கள் திரும்பும் பொழுது குரங்குகளாக வந்தார்கள் என்பதாக அல்லாஹ் வசனத்திலே இந்த இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதுதான் அல்லாஹுவினுடைய தண்டனை. இதுல ரெண்டுமே இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன், அவனை மாதிரி கொடுப்பதுல யாருமே சிறந்தவர்கள் கிடையாது. அல்லாஹ் கொடுப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதை சரியா பயன்படுத்தினோம்னா மென்மேலும் அல்லாஹ் உயர்வை வழங்குவான். ஆனால் அல்லாஹ் கொடுத்ததை வாங்கிக்கிட்டு அதுக்கு மாற்றம் செய்தால் அல்லாஹ் ஒரு பிடி கடுமையா இருக்குங்கிறது இந்த சமுதாய மக்களுடைய இந்த வரலாறுகள் வந்து நம்மால் விளங்கிக்க முடியும். வெள்ளிக்கிழமை ஜிம்மா தொழுகைக்கு வரலன்னா நீ குரங்கா போயிடுவோங்கிற ஒரு சூழல் உருவாச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். குடும்பத்துல 4 குரங்கு 5 குரங்கு வந்துடும். வீட்டுக்கு 2-3 குரங்கு இருக்கும். ஏன்னா அப்படிதான் இன்னைக்கு ஜிம்மாவுடைய நிலைமைகள். ஜிம்மாவுக்கு நீ தொழுகை போலன்னா நீ குரங்கா போயிடுவாங்க கூடிய ஒரு நிலை வந்துருந்துச்சுன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ் என் உம்மத்தினுடைய பாவத்தை மன்னிச்சிடு, என்னுடைய உம்மத்தினுடைய பாவத்தை மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ்வும் மன்னித்து கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல நபியை நீங்க எந்திரிச்சிருங்கன்ட்டான் அல்லாஹ். ஏன் தெரியுமா?
ஒட்டுமொத்தமாக கியாமத்து நாள் வரைக்கும் உங்களுடைய உம்மத்தார்கள் செய்யக்கூடிய எல்லா பாவத்துக்கும் நீங்க இப்பயே மன்னிப்பு கேட்டுருவீங்களோன்னு அல்லாஹ் பயந்துட்டான். அதனால பாதி வரைக்கும் அல்லாஹ் மன்னிச்சனால தான் இந்த மாதிரி திடீரென்று வரக்கூடிய அந்த மாதிரி மக்கள் அல்லாஹ் பிடிச்ச மாதிரிலாம் நம்மளை பிடிக்கிறத விட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவதாக தன்னுடைய வசனங்களின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்கின்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, இழிவான அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வினுடைய தண்டனையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. சொர்க்கத்தை பெறுவது மிகவும் சுலபம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துல சாட்டை குத்தி வைக்கிறதுக்கு கூட இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் அந்த சொர்க்கத்தை எளிமையான அமல்களை கொண்டு இபாதத்துகளை கொண்டு நம்மால் பெற முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சஹாபியை கனவுல பார்க்கிறாங்க. அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவர் நடந்து போற அவருடைய காலடி சப்தம் கேட்குது. பெருமானார் சொர்க்கத்திற்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சஹாபியினுடைய காலடி சப்தம் கேட்குது. இவங்களுக்கு முன்னாடி அவர் போகிறார் சொர்க்கத்துக்கு. அந்த காலடி சப்தம் யாருதுங்கிறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் சொல்றாங்க, நான் சொர்க்கம் செல்வதற்கு முன்னால் ஒரு சஹாபி சொர்க்கத்திற்கு அவர் செல்வது அவருடைய காலடி சப்தம் எனக்கு கேட்டது. அவர் வேற யாரும் இல்லை, அவர்தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாக அடிமை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை நீட்டினார்கள். பிலால் அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். பிலால், நீங்க என்ன செய்யறீங்க? பெருமானார் சொர்க்கம் செல்வதற்கு முன்னால் நீங்க சொர்க்கம் போகக்கூடிய அந்த வாய்ப்பை, அந்த அந்தஸ்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கினா நீங்க என்ன அப்படி செஞ்சிட்டீங்க? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எந்த நேரமும் நான் ஒழுவோடு இருப்பேன் என்பதாக சொன்னார். இது மட்டும்தான் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நிலையான ஒரு அமல், எந்த நேரமும் நான் ஒழுவோடு இருப்பேன். அப்போ ஒழுவோடு நாம் இருப்பதன் மூலமாக சொர்க்கம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். ஒழுவை கொண்டு சொர்க்கம் செல்ல முடியும். அதனால எப்போ நம்ம ஒழு முறிஞ்சாலும் தொழுகைக்கு மட்டும்தான் ஒழு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. எப்பொழுது நமக்கு ஒளி முறிந்து விட்டாலும் உடனடியாக ஒழு செய்து கொள்வது மிகவும் சிறந்த அமல். அது சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் சொர்க்கத்திலே நுழையக்கூடிய அந்த நல்ல நசீபை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.